சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Welcome to Sai Samayal. அதுக்கு இப்போ பாருங்கள், நான் உளுந்தம் பொடி அரைக்க போகிறேன். அதுக்கு என்ன பொடின்னு பார்த்தா இங்கே பாருங்க, தொளிப்பருப்பு. தொளிப்பருப்பை உளுந்தம்பருப்பு அதை போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். நம்மளுக்கு எவ்வளவு இது இருக்கோ அவ்வளோ வறுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. நான் முந்நூறு கிராம் பூ பருப்பு போட்டிருக்கேன். முந்நூறு கிராமு முந்நூறு கிராம் தொளிப்பருப்பு எடுத்திருக்கேன். தோசைப்பொடி நான் சொன்னது மாதிரி அரைச்சி பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், நல்லா ஒரு வித்தியாசமாக தெரியும், நல்லா இருக்கும். எப்பயுமே நீங்கள் தோசைப்பொடி அரைக்கும் போது வெள்ளை பருப்பு போடாமல் தொளிப்பருப்பு போடுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. தொளிப்பருப்பு ரொம்ப சத்துள்ளதுங்க. இப்போ உள்ளவங்க தான் நம்ம வெள்ளைப்பருப்பு அப்படின்னு வாங்கிக்கிறோம். முன்னாடியெல்லாம் கருப்பு தான், இட்லிக்கு போட்டால் தோசைக்கு போட்டாலும் அதில் அதில்னால நம்ம நனைய போட்டு இந்த தொலியெல்லாம் எடுத்துருவோம். இந்த தோசை பொடியில் அந்த தொலியோடு போடுறதுனால சத்து நிறைஞ்சது. இன்னைக்கு ரெண்டு விதமான தோசை பொடி அரைக்கலான் இருக்கேன். நல்லா மணம் வரும் பார்த்துக்கோங்க, உளுந்து மணம் வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த கலர் மாறி வருது பாருங்க. இந்த இப்படி நல்ல கலர் மாறணும், அப்போதான் நல்லா டேஸ்டாக இருக்கும். பாருங்க, கலரும் மாறிடுச்சு, நல்ல மணம் வந்துருச்சு. இந்த ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கிடுவோம். ரெண்டாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மாதிரி கடலைப்பருப்பு, இதையும் வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுக்கணும்.
வேறு ஒன்றும் போடாதீங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா இது கொடுக்கும், அதனால தான் கடலைப்பருப்பு போடுறது. வேறு எல்லாரும் அந்த அந்த பருப்பு இந்த பருப்பு போட மாட்டாங்க. நீங்கள் இந்த தொளி பருப்பும் இந்த கடலைப்பருப்பு வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். dosaipodi கம கம கமன்னு மணக்கும். ஏற்கனவே கடலை பருப்புலாம் நம்ம புளியாதரை எந்த ச எதுக்குனாலும் நம்ம தாளிக்கையில் போட்டோம்னா நல்லா மணக்கும். அவ்வளோ வத்தல் போட்டுக்கிடுவோம். நல்லா காரமாக போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சொட்டு சும்மா ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சொல்கிறேன் நான் கடைசியில். இதில் பாருங்க, நல்ல ஒரு பிடி கைக்கு ஒரு பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு கொத்து பெரிய கைக்கு இவ்வளோ வறுத்த போதும். நல்லா இதையும் ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு என்கிட்ட பால் காயம் இருக்குது, கட்டி காயமும் இருக்குது, லூஸ் காயமும் இருக்குது. நான் அது போடலை. இந்த இந்த காயம்தான் நம்ம பொடிக்கு சூப்பராக இருக்கும். அதனால் இதை போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதனால் இதை எடுத்துக்குவோம். இதை எடுத்து ஒரு இதில் வச்சு, சரியா? வெள்ளைப்பூடு இதுலேயே போட்டுருவோம். நல்லா சூப்பராக இருக்கும். வெடிக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இப்படி வச்சு பாருங்க. இது நல்ல ஒரு ஒரு மா இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெயில் என்ன வறுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணெயில் வறுத்து பாருங்க. நம்ம பாட்டிமார்கள்லாம் இப்படி செஞ்சது தான் நல்லா இருக்கும். இதை எடுத்துருவோம். அரைச்சாச்சு. இந்த இது வறுத்தாச்சு. இது வந்து உளுந்து பொடிக்கு இன்னொன்று ஒரு பொடிக்கு அரைக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வத்தலை போட்டுக்கோங்க. எள்ளு பொடிக்கு அதுக்கும் இதுலேயும் சேர்த்து ரெண்டு பொடி. இந்த பருப்பு கொஞ்சோல தான், ஒரு கொஞ்சம் ஒரு லேசாக கைப்பிடி அமுட்டு.
இந்த எள்ளு பொடிக்கு போகும்போது பாருங்க, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, அதில் கொஞ்சம் வெள்ளை எள்ளு. பாருங்க, எள்ளு பொடி அரைக்க ஆசையாக இருக்குது, அதனால் ரொம்ப நாள் ஆச்சு எள்ளு பொடி அரைச்சி. இதில் ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடை அதிலே போட்டுக்கோங்க.
அம்மாச்சி ஒரு வாட்டி சொல்லுங்க அம்மாச்சி. ரெண்டு பொடி ரெண்டு பொடி அரைச்சிட்டு வந்து.
உப்பு வறுத்துக்கணும். உப்பையும் வறுத்துக்கிடுவோம். பாருங்க, உப்பை லேசாக வறுத்துக்கிடுவோம். வேணுங்கிற மட்டும் போட்டுக்குவோம். உப்பு வறுத்து போட்டால் ரொம்ப நல்லதுங்க. போதும். எவ்வளோ உப்பு எதுக்கு வேணும்னு பார்த்து போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். நான் சொல்கிறேன்னு சொன்னேன்னா, அந்த வத்தல் வத்தல் வந்து நீங்கள் இப்படி எண்ணெயில் போட்டு வச்சிங்கன்னா அந்த பொடி எடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ச ஜாஸ்தி இது வறுக்கும்போது அரைச்சி அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உளுந்து, கடலைப்பருப்பு, வத்தல், இந்த பாருங்க வெள்ளைப்பூடு, காயம், கருவேப்பிலை. இது இது வந்து உளுந்து பொடிக்கு, உளுந்து தோசை பொடிக்கு. இதுக்கு வந்து இந்த கரு இது வெள்ளைப்பூடு அதுலேயே சேர்த்து அரைச்சிட்டேன், வறுத்துட்டேன். அதனால இதில் கொஞ்சம் போல் கடலை பொடியும் வெள்ளை கடலை பருப்பு கொஞ்சம் போல், கொஞ்சம் அது மணத்துக்காக போட்டிருக்கேன். இதில் கடலை பருப்பு கொஞ்சம், பிறகு வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் வெள்ளைப்பூடு, இது வத்தல் அதே மாதிரி வறுத்துருக்கேன். கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் போதும். இது காயம், பெருங்காயம், கொஞ்சம் வத்தல் போட்டுக்கிறோம். கொஞ்சம் வத்தல் போட்டு அரைக்கணும். கொஞ்சம் இது கருவேப்பிலை போட்டு அரைச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உப்பை ரெண்டுக்கும் தேவையான அளவு போட்டுக்கணும். இந்த இதில் உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் நம்மளுக்கு உப்பு காணாட்டி சேர்த்து போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ம் அவ்வளோதான். வறுத்துட்டு காட்டுறேன். இதில் போட்டு மிக்சி மிக்சி ஜாரில் ரொம்ப இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்குவோம்.
இதை நல்லா அரைச்சாச்சு. மிளகா பொடியே, அப்பா தோசை பொடி பாருங்கள் எவ்வளோ கலர் எப்படி இருக்குன்னு வருங்க. இது இப்போ அரைச்சதில் என்ன செய்யணும், நம்ம இந்த கருவேப்பிலை கருவேப்பிலை எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதை போட்டு இந்த காயத்தையும் போட்டுருங்க, பூராத்தையும் போட்டு வெள்ளைப்பூடு போட்டு நல்லா நல்லா அரைக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு போடுறேன், ஏன்னா கொஞ்சம் வலுவலுன்னு தெரியும், அதனால். இப்போ இதில் கொஞ்சம் இந்த பொடியை போட்டு இந்த கருவேப்பிலையில் போடுங்க. அப்படின்னா நல்லா பயன் பேச வந்துடும், நல்லா வந்துடும். பாருங்க, இதை இப்படி அரைச்சி நல்லா மூளை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி தோசை பொடி கம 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 கமன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தோசை பொடி செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், மிளகாப்பொடி சரியாக எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, மணக்கும். தோசை பொடி இப்படி அரைச்சி பாருங்கள் நீங்கள், நல்லா இருக்கும். இப்படி அரைச்சி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் இது இப்படியே இருக்கட்டும். எள்ளு பொடி, இது எள்ளு பொடி பார்த்துக்கோங்க. எள்ளு பொடிக்கு பெருங்காயம் எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கணும். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, கடலைப்பருப்பு, உப்பு, வெள்ளைப்பூடு, காயம். காயம் அதுக்கு கொஞ்சம் தான் போடணும். எள்ளு பொடிக்கு நம்ம உளுந்து பொடிக்கு அரைக்கிறத விட எள்ளு பொடிக்கு எப்பயுமே காயம் வந்து கொஞ்சம் தான் போடணும். இதுக்கு இதை அரைச்சாச்சு, எள்ளு பொடி பொடிச்சாச்சு. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி எள்ளு பொடியும் உளுந்து பொடியும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ அவங்க எல்லோரும் அரைச்சிருப்பாங்க, எல்லோரும் பொடி போட்டிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம் அவங்கவுங்க டேஸ்ட் பிரகாரம் தான் இருக்கும். அதனால் இது இப்படி செஞ்சு பாருங்கள், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்படி அரைச்சி பார்த்தீங்கன்னா நம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்படி அரைச்சிட்டு இந்த இருக்குல்ல இந்த பொடி, இது உளுந்து பொடி, இது எள்ளு பொடி, ரெண்டும் வச்சு தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம். சாதம் சுட சுட வடிச்சிட்டு சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. எந்த இதுவும் வயிறு வலி எந்த இதுவும் இருக்காதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது இது. அதே மாதிரி தோசைக்கு இட்லிக்கு சாப்பாட்டுக்கும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் கர்ப்பிணி பிள்ளைங்க சாப்பிட வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், பயந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க சாப்பிட வேண்டாம். நம்மளை மாதிரி எல்லாருமேவும் இது சாப்பிட்லாம், நல்லது. இந்த எள்ளு சாப்பிட்டீங்கன்னா முட்டு வலி வர்றது கம்மியாகுங்க. இந்த எள்ளில் வந்து நல்லெண்ணெய் சத்து இருக்குது, அதனால இதில் ரொம்ப நம்ம இதெல்லாம் வெள்ளைப்பூடு காயம் எல்லாம் நிறைய நிறைய போட்டிருக்கிறதுனால ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்து சொல்லுங்கள். முடிஞ்ச ஒரு கமெண்ட் பண்ணிருங்க, பெல் பட்டன் ஒத்த மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.